சாப்டர் ஸ்டார்டிங்கில் ஹேங்ஸாஸ் பெஸ்ட் பார்லர் அப்படின்ற ஒரு இடத்த காமிக்கிறாங்க. இது வந்து ஹெவன் செட்டோட பார்லர், ஓகேங்களா? இப்போ இங்கே ஒரு வாய்ஸ் கேட்குது, டெலிவரி வந்திருக்கு, கதவு திறங்க. யாரா இவங்க மிட் நைட்டில் பொருள் ஆர்டர் பண்ணிட்டு கதவு திறக்காமல் பூட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி நைட்லலாம் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு இவர். அதுக்கப்புறம் உள்ளேருந்து ஒரு பொண்ணு வந்து கதவு திறக்குது. கதவு திறந்த இந்த பொண்ணும், என்னை மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா ஹெவன் செட்டோட பார்லரை ஒருத்தர் முழுசாக ரெண்ட்டுக்கு எடுத்திருக்காரு அப்படின்னு இந்த பொண்ணு ஒரு மாதிரி சொல்லுது. யார் அவன்? ஏன்னா இங்கே இருக்க எல்லா பார்லரை விட இந்த பார்லர் தான் ரொம்ப, அதாவது ஹையஸ்ட் ரெண்ட்டு. அந்த ரெண்ட்டையும் கொடுத்து இந்த பார்லரை புக் பண்ணியிருக்கானா, அந்த அதி புத்திசாலியை நான் கண்டிப்பாக பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இவரும். அதுக்கப்புறம் அந்த அதி புத்திசாலி வேற யாரும் இல்லை, பிரேக்கிங் கிளானோட லீடர் you தான். அவர் எங்களுக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்லாம் இந்த பொண்ணு சொல்லிட்டுருக்கு. அப்படியா? இல்லையே, அவன் திருந்திட்டான்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா அவன் வந்து இப்போது ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான மார்ஷியல் ஆர்ட்ஸை மாஸ்டர் பண்ணியிருக்கானா, அதுக்கப்புறம் அவனோட கிளான்லேயும் நல்லா ஒழுங்குபடுத்தி நல்லா சமமான, அதாவது கொஞ்சம் ஹையஸ்ட் ரேங்க் கொண்டு வந்திருக்கானா. அதுக்கப்புறம் கிளானெல்லாம் ஒழுங்காக தான் வழி நடத்திட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டேன். அவன் எப்படி அப்படின்னு இவரு கேட்டிருக்காரு. அதுக்கு இந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, அந்த காரணம் தான் இதுக்கும் வர காரணமாக இருக்குது. ஏன்னா காசு அதிகமாக இருந்தால் என்ன பண்ணணும்னு தெரியாதுல்ல, அதே தான் அப்படின்னு சொல்லிட்டுருக்கு இந்த பொண்ணு. அவர் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் எப்படி இருந்தாலும் எங்களோட கடினமான பழைய விருந்தினர் தான் அப்படின்னு சொல்லிட்டுருக்கு இந்த பொண்ணும். அவர்கிட்ட இருக்க மொத்த மணியையும் லாஸ் பண்ண வைக்கிறது தான் இப்போ இருக்க எங்களோட முதல் ஒர்க்காகவே இருக்குது. இதே மாதிரி கண்டினியூ ஆகிட்டு இருந்தால் பிரேக்கிங் கிளான் இருந்த இடம் தெரியாமல் அழிஞ்சிடும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டுருக்கு. அப்படியே இங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோவும் அந்த பார்லருக்குள்ளே ஆட்டம் போட்டிருக்கான். நான் அப்போது இப்படி தான் நின்றுட்டு இருந்தேன். அவன் எனக்கு முன்னாடி ஓடி வந்துட்டு இருந்தான். அவன் ஓடி வர சொல்ல நான் அவனை ஒரே ஸ்லாஷ் பண்ணேன். அவனோட கை துண்டாக போச்சு. அவனோட கை தரையில் வீழறதை பார்த்து அவன் அலறுனான். அதை பார்க்க சொல்ல எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருந்துச்சு. ஈ ஹா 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சிரிச்சுட்டு, இன்னைக்கு நான் மயங்கி வீழுற வரைக்கும் குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். நம்ம ஹீரோ மயங்கி கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அங்கே வந்த கேர்ள்ஸும், ரூமர்ஸ் எல்லாம் மக்கள் நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் உண்மைதான் போல். பாஸ்டர்ட் மாதிரி அவனோட பழக்க வழக்கம் இருக்குன்னு நீ உண்மையாகவே நினச்சியா? சரி வாங்க நம்மளோட ஒர்க்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த கேர்ள்ஸும் எழுந்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் தூங்கிட்டு இருக்கான். அங்கே பார்த்தா டோரை மூட சொல்ல எல்லா நம்ம ஹீரோவோட ஆளுங்க மொத்த பேரும் வந்து நம்ம ஹீரோவை சூழ்ந்து நின்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் யாரும் என்னவோ தெரியாமல் இவங்களும் பயந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்த ஒரு ஆளும் டோரை லாக் பண்ணுறான். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோ எழுந்துட்டான். எழுந்துட்டு இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கானா, என்னால் என்னோட இன்னர் கீயை பயன்படுத்துறது மூலிமா என் உடம்புல இருக்க இன்டாக்சிகேஷன், அதாவது நச்சுத்தன்மை வாய்ந்த எல்லா பொருட்களையும் வெளியேற்ற முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சரி இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா, ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எக்யூப் டைட்டில் பேட்லாட் அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே சிஸ்டம் வந்து 2 ஸ்கில்லை நம்ம ஹீரோவுக்கு தருது. ஒன்று என்னென்னா மிஸ்டு டோப்பல் கேங்கர், செகண்ட் வந்து சைலன்ஸ் வேவ். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மிஸ்டு டோப்பல் கேங்கர் அப்படின்னு சத்தமாக சொல்கிறான். சொன்ன உடனே நம்ம ஹீரோவுக்கு பக்கத்தில் மிஸ்ட்டு அப்படியே சூழ ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அச்சசல் நம்ம ஹீரோ போலவே இருக்க ஒரு க்ளோன் கிரியேட் ஆகுது. இப்போ இந்த க்ளோனை பற்றி என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹீரோவால் இந்த க்ளோன் அவனோட பவர் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் அப்படியே இருக்கும். நம்ம ஹீரோவோட பவர் ஒன்ஸ் காலி ஆகிடுச்சுன்னா இந்த க்ளோன் டிசப்பியர் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த க்ளோனை எதனா சேதப்படுத்தினா இந்த க்ளோன் டிசப்பியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த க்ளோன் கிட்ட, சரி நான் போயிட்டு வர வரைக்கும் நீ ஒரு குட்டி தூக்கத்தை போடு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த க்ளோனை பார்த்து தூங்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் பேக்கெட் டைமென்ஷன் ஓப்பன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் பேக்கெட் டைமென்ஷன் ஓப்பன் ஆகுது. அதுக்குள்ளேருந்து ஒரு சூட் எடுத்து மாட்டிட்டு நம்ம ஹீரோவும் இப்போ போகலாம் வாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இங்கே கட் பண்ணால் ஒரு இடத்துக்கு காமிக்கிறாங்க. இந்த இடத்தோட பேர் வந்து அவுட்ஸ்கிப்ஸ் ஆஃப் ஹேங்குஸா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த இடத்துல ஒரு கசாப்பு கடை காமிக்கிறாங்க. அந்த கசாப்பு கடைக்குள்ளே ஒரு சீக்ரெட் டோர் இருக்குது. அந்த டோருக்குள்ளே எவனோ ஒருத்தன் உள்ளே போகிறான். உள்ளே போனது இவன் தான். அதுக்கப்புறம் அங்கே நிறைய பேரை கடத்தி வச்சுட்டு இருக்காங்க. அதில் நிறைய லேடிஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்க எல்லாருமே என்னை காப்பாற்றுங்க, எங்களை தயவு செஞ்சு வெளியே விட்டுருங்க, நாங்கள் இதை பற்றி இருக்க எந்த விஷயத்தையும் வெளியே சொல்ல மாட்டோம், எங்களுக்கு பசிக்கு, தயவு செஞ்சு எங்களை வெளியே விடுங்க, நாங்கள் எங்களை சேவ் பண்ணுங்க, தயவு செஞ்சு எங்களை காப்பாற்றுங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. மொத்த பேருமே அப்படி தான் கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன சொல்லிருக்குன்னா, மாஸ்டர் எங்களை தயவு செஞ்சு வெளியே விட்டுருங்க, நாங்கள் இங்கே நடந்த எந்த விஷயத்தையும் உண்மையாக வெளியே சொல்லவே மாட்டோம், எங்களை எங்களோட வீட்டுக்கு திரும்ப அனுப்பிடுங்க, தயவு செஞ்சு எங்களை அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டுருங்க இந்த பொண்ணும். அதுக்கப்புறம் இவனும் அவன் கையை வச்சு அந்த கம்பியை குத்திட்டு, ஸ்டூபிட் which, உனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் கிடச்சிருக்கு, பெருமை கிடச்சிருக்குன்னு தெரியுமா உனக்கு? நீ வந்து டீமன் காடுக்கு சேக்ரிஃபைஸாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க, இது வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம், பெருமை, கௌரவம் அப்படிலாம் சொல்லிட்டு பைத்தியமாட்டு பேசிட்டு இருக்கான். அங்கே இருக்கவங்க மொத்த பேருக்குமே ட்ரக்ஸை கொடுத்து வச்சுருக்கானுங்க. அதாவது போதைப் பொருள் கொடுத்து கடத்தி வச்சு என்னவோ பண்ணிட்டுருக்கானுங்க, விற்க போகிறானுங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து, டேய் உன்னை கர்ஸ் பண்ணுருவேன், என்னை தயவு செஞ்சு வெளியே விடு அப்படிலாம் சொல்லிட்டுருக்காங்க. கெஞ்சுறாங்களா திட்டுறாங்களான்னு தெரில. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சங்கிலி வந்து ஒரு பொண்ணோட கழுத்தில் சங்கிலியை கட்டி வச்சிருக்காங்க. அந்த சங்கிலியை பிடிச்சி அவனும் இழுத்துட்ட பிறகு இந்த பொண்ணு என்ன சொல்லிருக்குன்னா, எனக்கு மெடிசன் தாங்க, எனக்கு தயவு செஞ்சு மெடிசன் தாங்க, இல்லை இல்லை எனக்கு தாகமாக இருக்குது, மெடிசன் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இந்த பொண்ணும். அதுக்கப்புறம் இவனும் என்ன சொல்லிட்டுருக்கான்னா, இந்த ட்ரக் நல்லா எஃபெக்டிவாக தான் இருக்குது, ஓகே போன டைம் விட இது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஷாக் ஆகுறான். ஷாக் ஆகிட்டு இப்போ என்ன சொல்கிறான்னா, இப்போ எதுக்கு சடனாக எல்லாமே அமைதியாக இருக்க மாதிரி தோணுது, இல்லை அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் திரும்பிட்டு இங்கே யார் இருக்கீங்க, எனிஒன், எனக்கு எந்த சவுண்டுமே கேட்கலையே, என்ன என்னோட காது எதனா ப்ராப்ளமா, இல்லை எனக்கு காற்று சத்தம் கூட கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கத்திட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனோட தலை தனியாக கழுண்டு தரையில் விழுது. யாருடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேறு யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, இந்த சைலன்ஸ் வேவ் இந்த டெக்னிக் நல்லா யூஸ் ஆகுதே அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு இருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோ இந்த ஸ்கில் யூஸ் பண்ணால் 5 மீட்டருக்கு சவுண்டையே கட் பண்ண முடியும். சவுண்டையேனா அது என்ன மாதிரியான ஸ்கில், எப்படி யூஸ் பண்ணலாம். அதனால தான் நம்ம ஹீரோ சந்தோஷமாக இருக்கான். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்யூச்சர் மெமரியோட உதவியால் இந்த இடத்த என்னால் ட்ராக் பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ என்னென்னா ஒரு கசாப்பு கடைக்கு கீழே இந்த மாதிரி 100 பேரை கடத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் யாரும் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அதுதான் இந்த இடத்த செலக்ட் பண்ணியிருக்கானுங்க. அதுக்கப்புறம் இதே ஹேங்ஸால் 10க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த மாதிரி அடைச்சி வச்சுருக்கானுங்களாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இந்த கோலியன் குரூப்புக்கு எதனால் இவ்வளோ நிதி கிடைக்குதுன்னு எனக்கு இப்போ நல்லா புரியுது. ஹியூமன் டிராஃபிக்கிங், ட்ரக்ஸ், இதனால தான் இவனுங்களுக்கு நிதி பற்றாக்குறையே ஏற்படுறதில்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். இந்த ட்ரக்ஸ் வந்து மரணத்தோட விளிம்புக்கு தான் எல்லாரையும் இட்டுட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். இங்கே இருக்கவங்கள கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறவங்களையும் ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகிருக்கிறவங்களையும் தனியாக பிரித்து எடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கீ எக்ஸ்ட்ராக்ஷன், அதை நம்ம ஹீரோ யூஸ் பண்ணா பார்த்தீங்களா, அது நச்சுத்தன்மையை அவங்க உடம்புலேருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணுங்கள கண்டிப்பாக ரிவெஞ்ச் எடுப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே கட் பண்ணால் இங்கே காமிக்கிறாங்க கோலூன் குரூப் காம்பேக்ட் ஃபோர்ஸோட head of the playing dragon அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் பேர் வந்து காங்சன் சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இவன் என்ன சொல்லிட்டுருக்கான்னா, டேய் என்னடா சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு ஆள் எட்டுன்னு வர போனால் இன்னும் ஆளை காணோம் அப்படின்னு இந்த காங்சன் சொல்லிட்டுருக்கான். அதுக்கு அவனோட பக்கத்தில் இருந்தவன் என்ன சொல்லிட்டுருக்கான்னா, அவனுக்கு என்ன தைரியம் இருக்கணும் அந்த பாஸ்டர்டை, இரு ஒரு கை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் போகிறான். போக சொல்ல அந்த காங்னா சொல்லிட்டுருக்காருன்னா, டேய் எனக்கு என்னவோ ஒரு ஸ்ட்ரேஞ்சாக ஃபீல் ஆகுது, கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இவனும் நீங்கள் எதுக்கும் வரி பண்ணாதீங்க, அங்கே எவன் தான் நான் அச்சு துவச்சி போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். இங்கே இத்தனை பேர் வெயிட் பண்ணிருக்கோம், அங்கே நான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அவனே திட்டு போயிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இவனும் ஷாக் ஆகுறான். அதாவது ஒன்று இவனுக்கு சென்ஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அங்கே கவுனிடா அப்படின்னு இவனும் கத்துறான். என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவனும் டோரை திறந்தா அப்படியே அவனோட நெஞ்சில் ஒரு கத்தி புயல் வேகத்தில் வந்து இறங்குது. அவனும் அதே இடத்துல காலி. அதுக்கப்புறம் டேய் இங்கே யாரோ இன்க்ளூடர், அதாவது வெளியாள் யாரோ உள்ளே வந்துட்டாங்கடா, நீங்கள் எல்லாருமே அதாவது போர், அதாவது வார் பொசிஷனில் நில்லுங்கடா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இவனும் யார் நீ, ஒழுங்கா நீ ரிவீல் பண்ணு உன்னோட ஐடென்டிட்டியை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். டேமிட், இந்த லொக்கேஷன் மற்ற யாருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது, ஏன்னா நாங்கள் இதை சேஃபாக அண்டர் கிரவுண்டுக்குள்ளே தானே வச்சுருந்தோம். ஐயோ இது வந்து பெரிய பிரச்சனையாக போகுது. இந்த விஷயம் மட்டும் என்னோட பாஸுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் செத்தா மாதிரி. அதாவது அவங்களோட லீடர், கோலூன் குரூப்போட லீடர் யாருன்னு உங்களுக்கே தெரியும், comment பண்ணுங்கள். ஓகே அப்படின்னு இவனும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இது எப்படி அவனுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்ற விஷயத்த நான் அவன்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு இவனும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வெளியே இருந்து உள்ள மாசாக நடந்து வரான். என்ன, எனக்கு வேறு யாருக்குமே சென்ஸ் ஆகலையே, இந்த பாஸ்டர்ட் மட்டும் தனியாக வந்திருக்கானா? இல்லை எனக்கு புரியல. இவன் நடந்து நடந்து தனியாக நரகத்தோட வாசலுக்கே வந்திருக்கான். ரொம்ப கிரேசியாக இருக்கேடா, யார்ரா நீ அப்படின்னு இன்னும் கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும், ஏன்னா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னன்னா இங்கே இருக்க எல்லாரையும் இல்லவே இல்லை, இங்கே இருக்க எல்லா பாஸ்டடியும் என்னோட கையாலேயே சாகடிப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டான். சொன்ன உடனே இதோடு இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye bye.